நமக்கு கீழே இருக்கவ நமக்கு போட்டிக்கு சரிச்சமமா அவ பால் வியாபாரம் பண்ணி முன்னேறி வந்தா நம்ம காட்டுக்கு எவன் வேலைக்கு வருவான்? ஆஹா, அவளாம் அப்படி போனா நம்மள மதிக்க மாட்டாளே. விடக்கூடாது விடக்கூடாது, அவளையெல்லாம் முன்னேறவே விடக்கூடாது. எதுனாலும் முளையிலே கிள்ளி வீசணும். அவளுக்கு எப்படி முன்னேறான்னு நானும் பார்க்குறேன். முதல்ல இந்த விஷயத்த அந்த தங்கத்துக்கு போன போட்டு சொல்லுவேன். இவ சொந்த தொழில் தொடங்குறேன்னு மாட்டை வாங்கி பால் வியாபாரம் பண்ணுவா. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வேலை செய்கிறான் இன்னொருத்தன் இப்படி தொழில் தொடங்குவான். அதுக்கப்புறம் அவனை பார்த்து இன்னொருத்தன் தொழில் தொடங்குவான். இப்படி ஊரில் இருக்கவன் எல்லாம் சொந்த தொழில் பண்ணிட்டானா அப்புறம் நம்ம எப்படி பொழப்ப நடத்துறது? விட மாட்டேனே, ஒருத்தனையும் முன்னேற விட மாட்டேன். டேய் மவனே, அந்த புரோக்கர் சொன்னாருடா, அந்த ஊர்லயே நம்ம சம்மந்தி வீடு தான் பெரிய வீடாமா.
ம் சரிம்மா.
ஒத்த புள்ளடா, மொத்த சொத்தும் உனக்கு தான். அங்க வந்து நல்லா நடிக்கணும்டா, சரியா? இங்க என்ன பார்வை, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு.
இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம காதுல பஞ்ச வச்சுக்கிட்டு தான் ஓட்டணும் போல இருக்கு.
மா, அவளும் நல்லா பேசுறாமா. அப்படியே ராத்திரி பகல்னு பார்க்காம பேசிக்கிட்டே இருக்கா.
பேசு பேசு, எவ்வளவு ஆசைப்படுறாளோ ஆசை தீர பேசுடா. எப்படியாவது என் மருமவன் எனக்கு தான் வரணும்.
ஆ, கவலையே படாதம்மா, அவ தான் நம்ம வீட்டு மருமவ. உன் மருமவ அவ தான். உன் சாவும் அவ கையில தான்.
ஐயோ பாருடா, நீ சொன்னோனே போன் அடிக்குது. சம்மந்தி கூப்பிடுவான்னு பார்த்தா இந்த சாணி எதுக்கு கூப்பிடுறா? சரி பேசுவோம், இல்லைன்னா நூறு வாட்டி போன் அடிச்சுக்கிட்டே இருப்பா, நொய்யி நொய்யி நொய்யின்னு. ஆமா சொல்லுங்கம்மா.
இது உலகமகா நடிப்புடா சாமி.
ஏய் எங்கடி இருக்க? அதுவாம்மா, பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு பக்கத்து ஊர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன். என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க. பையனுக்கு பொண்ணு பார்க்க போறியா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. இல்லம்மா திருதுப்புன்னு அமைஞ்சு போச்சு. அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் சொல்லுவோன்னு பார்த்தேன், அப்புறம் கொஞ்சம் வேலையாகி போச்சுங்களா, அதான் சொல்ல முடியல. சொல்லுங்க என்ன விஷயம் போன் பண்ணீங்க? ஏண்டி உன் மருமவ இருக்கால? என் மருமவளா? கயலா? அவ எப்படி அவ கயலு? இப்ப என் பையனுக்கு பார்க்க போறல, அந்த புள்ள பேர் தான் கயலு. கயலும் இல்ல கொயலும் இல்ல, உன் முன்னாடி மருமவ அதான் அந்த வித்தியா. பாருங்க, அவ யாரோ நான் யாரோ, சும்மா அவளை என் மருமக கிருமம்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, சொல்லிவிட்டேன் அப்புறம் கடுப்பாயிருவேன். அவளுக்கு என்ன? சரிடி கோவப்படாத, அவ ஏதோ புதுசா தொழில் தொடங்கணுமா, அதனால மாட்டு லோன் வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தா. என் மருமவ ஆபீஸ் எடுத்து சொல்லி சொல்றேன்றா. பாருடி, இவெல்லாம் தொழில் பண்ணி முன்னேறி வந்தா அப்புறம் நம்மளாம் எங்கடி போறது? அவ மாடை மேய்க்கிறா இல்ல ஆட்டை மேய்க்கிறா, அது எதுக்கு எனக்கு? அவ எதையா ஒண்ணு மேய்ச்சி தொலையட்டும். மொத்தத்துல நமக்கு பிடிச்சது விளங்குனுச்சா அதோட சந்தோஷம் நான் இருக்கேன். சும்மா அப்பதான் அதை பத்தி என்கிட்ட பேசாதீங்க தயவு செஞ்சு. இல்லடி, நமக்கு கீழே இருக்கவ அவ தொழில் பண்ணி முன்னேறினா அப்புறம் நமக்குள்ள அது ஆபத்து. எதுக்கு தேவையில்லாம ரோட்ல போற ஓனர் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டு குத்துது குடையுது நான் கிடக்கவ? அவ தொழில நாங்க எடுக்க கடைசியில என் பையன் வாழ்க்கையில வந்து மறுபடியும் குண்டு போடவ?
ஆனா போங்கம்மா, அவ ஆடை மேய்க்கிறா, மாட்டை மேய்க்கிறா, பண்ணியை கூட சேர்ந்து மேய்க்கிறா, அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஏன் இப்ப நான் பெரிய வீட்டு சம்பந்தத்துல நான் முடிச்சு என் பையனை நான் அது கொண்டு வரணும்னு இருக்கேன். இப்பதான் மறுபடியும் அந்த சாக்கடையில போய் பொருளை சொல்றீங்க. வைக்கிறேன்.
என்னம்மா என்னம்மா?
அதான் அந்த விளங்காத ஒரு கலந்த வித்தியா, அவ ஏதோ மாட்டு வாங்கி ஏதோ பால் வியாபாரம் பண்ண போறாளாம். அது வந்து கெடுக்கணும்னு சொல்லி இந்த கிழவி எனக்கு போன் போட்டு சொல்றா. எதுக்கு அவ தொழிலை கெடுக்க போய் அவ கடைசியில உன் கல்யாணத்தை கெடுக்கிறதுக்கா போனது அப்படியே ஒளிஞ்சு போட்டு நான் இருக்கேன். மறுபடியும் அதை இழுத்து நம்ம மடியில போட்டுக்கிட்டு ஒப்பாரியா வைக்க முடியும்? அதனாலதான் எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நம்மளே நல்லதுக்கு போகும்போது இப்பதான் அவளை பத்தி பேசி எனக்கு எரிச்சல் தான் வருது. டேய் கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு போடா.
இதுக்கு மேல போனா ஒரே தான் மரத்துல அடிச்சு ஒரே தான் போக வேண்டியதான். இருமா.
சரிப்பா, கொஞ்சம் பொறுமையாவே போ. ஆனா சீக்கிரமா போ மருமவ வீட்டுக்கு.
ஆ, ஆ, அதெல்லாம் போய்க்கலாம்.
ஆனா ஒண்ணுடா, அவளை மாடு மேய்க்கதான் லாக்கி, ஒரு இதுக்கும் லாக்கி இல்ல. ம் இவகிட்ட சொன்னா இவ ஏதாவது பண்ணுவான்னு பார்த்தா இவ என்னமோ எனக்கு என்ன வந்துச்சுன்ட்டா. இப்போ என்ன பண்றது? நமக்கு மேல வந்துட்டாங்கன்னா அப்புறம் நம்மளாம் ஒரு மாதிரி ஆயிருவோமே. ம்
வாங்க மேடம், வாங்க சார், உட்காருங்க.
ஆ இந்தா வரம்பா. என்னடி அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கவ, உட்காரு.
ஐயோ, முத முதல்ல நகை எடுக்க வந்திருக்கோம். ஒரு மாதிரி பயமா இருக்கியா?
எதுக்குடி பையன் காசு கொடுத்தானே எடுக்கிறான், இன்னும் திருடிக்கிட்டா ஓடுறான்.
என்ன சார் பார்க்குறீங்க?
ஏப்பா என் பொண்டாட்டிக்கு மாட்டல் எடுக்கணும்பா, ரொம்ப நாள் ஆசை, நல்ல மாட்டல எடுத்து போடுங்க.
ஆ இருங்க சார், நான் காட்டுறேன்.
ஐயோ, விலை வசதியா இருக்க போதியா?
ஏய் அதெல்லாம் பாத்துக்கலாம், டி கம்முனு இருடி.
பாருங்க, இதெல்லாம் நியூ மாடல், ஓல்டு மாடல் கூட இருக்குது. எது வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி எடுத்து காட்டுறேன்.
ஓல்டு மாடல் கீடு மாடல்லாம் வேணாம், புது மாடலே காட்டுங்க. பாரு உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பாரு.
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஆனா எல்லாத்தையும் எடுத்துக்க கொடுக்குற அளவுக்கு உன் மாமன் கிட்ட காசு இல்லடி, முடிஞ்சதை உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க.
ஆ, யோ, இந்த மாதிரி குட்டியா சின்ன பட்டையா போடுவோமா?
அடியே போடுறதான் போடுற, நாலு பேர் பாக்குற அளவுக்கு வயிற்று பண்ற அளவுக்கு பெருசா இருப்பியா, அதை விட்டுட்டு குட்டியா பட்டையா எடுக்கிறாளாமா. நல்லதா பார்த்தேடு,
யோ, இதெல்லாம் பார்க்க அழகா இருக்கியா?
அழகா இருக்குதுன்னா என்ன எடு.
ஐயம்மா, இதெல்லாம் எம்புட்டுமா வரும்?
இதெல்லாம் அரை பவுனுங்க. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கால் பவுனு. உங்களுக்கு எத்தனை பவுனில் வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி டிசைன் எடுத்து தரேன்.
நான் கால் பவுண்ட்லேயே எடுத்துக்கிறேன், அது சின்னதாகவே காட்டுங்க.
ஐயா ஏமா நீ அரை பவுன்லயே காட்டுமா, கால் பவுன்ல போட்டு கால் நாளே பிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்னைய பிடிச்சி கால் கால்னு கத்துவா. நல்லா அரை பவுன்ல எடு.
உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு. நீங்களே போதும்னாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. எடுத்துக்கோங்க மேம்.
வெளியே வந்தா தான் நல்லவமா நடிக்கிறா பாரு. வீட்டுக்குள்ள நேரத்துக்கு நான் அப்படி பேசுனதுக்கு பிடிச்சி என்ன போடு போடுவா, வெளியிடத்துக்கு வந்தா அப்படியே கப்பு சுப்புன்னு வாயில வார்த்தையே வர மாட்டேங்குதே.
ஏம்மா, இதை எடுத்துக்கவா?
ஆ எடுத்துக்கோங்க.
யோ, எப்படியா இருக்கு?
ம் நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த பெருசு அதை எடுத்து போடு.
யோ, இதுவா?
ஆ அதை எடுத்து போடு.
யோ, இதெல்லாம் வயசு பிள்ளைங்க போடுறது. நான் போய் பிள்ளைய பார்த்துட்டு இதெல்லாம் போட்டா பார்க்குறவங்க சிரிப்பாங்கய்யா.
அடியே சும்மா வயசு புள்ள போடுறது வயசானவங்க போடுறதுன்னு எடுத்து மாற்றி.
யோ, பார்க்குறவங்க சிரிப்பாங்கய்யா.
கட்டுன புருஷன் நான் பாக்கணுமா இல்ல ஊர்ல உள்ளவன் பாக்கணுமா? போட எடுத்து.
ம், சரியா.
யோ எப்படியா இருக்கு?
அடியே தேவதை மாதிரி இருக்கடி, தேவதை மாதிரி என்ன தேவதையாட்டம் இருக்கடி. இத்தனை நாள் இப்படி அழகு எங்கடி பொழிஞ்சு வச்சிருந்த?
ஐயோ போயா, சும்மா சிரிப்பு ஏத்திக்கிட்டு இருக்காம.
உண்மையை தாண்டி சொல்றேன், பாக்கிறதுக்கு தங்கச்சில கணக்கா இருக்கடி. இத்தனை நாளா இதெல்லாம் போட்டு விடாம விட்டுட்டேன் பாரு, பாரு பயலா இருந்திருக்கேன். ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் பாரு என்ன சொல்ல போறாளுன்னு. அந்த மீன்காரி ஏதோ இத்தனோண்டு குச்சி மாதிரி போட்டுக்கிட்டு சுத்தின, நீ பாரு எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்து வயித்தெரிச்சப்பட போறாருடி அவன்.
ஏம்மா இது எம்பிட்டுமா வரும்?
அது செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து தான் நான் சொல்லணும். ஒரு முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வரும்.
தடி முப்பத்தி ரெண்டாயிரமாயா?
அதுக்கு என்ன இப்ப பதறிக்கிட்டு இருக்க? முப்பத்தஞ்சாயிரம் ஆனாலும் உனக்கு நான் வாங்கி கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ நம்மக்கிட்ட இருபத்தெட்டாயிரம் தானே இருக்கு.
இருந்தா என்ன, அதான் கால் பவுன் மோதிரம் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். அது கூட பத்தல இல்ல பையனோடது, அதையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். போட்டு உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க, அப்புறமேட்டுக்கு மோதிரத்தை வாங்கிக்கலாம்.
யோ பையனோடது போயிட்டு எனக்கு வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறதா?
ஆமா, உன் பையன் அப்படியே தங்கத்தை போட்டுக்கிட்டு அப்படியே தக்க தக்க தக்கன்னு மின்னிட்டு வர போறான். நீ வேற, நீ போடு, அதுக்கப்புறம் பையனுக்கு பெருசா புதுசா வாங்கிக்கலாம். ஏமா பழைய மோதிரம் ஒண்ணு இருக்கு, அதை போட்டு எடுத்துக்கலாம் தானே?
ஆ சார், ஒரு பிரச்சனையும் இல்லை. கொடுத்தீங்கன்னா நான் பேக் பண்ணி கொடுத்துருவேன்.
அதை என் பொண்டாட்டி கார்லயே போட்டுட்டு வரட்டும், பேக்கிங்லாம் வேணாம் சரியா?
யோ என்னையா வாங்கினா உள்ள போய் பூட்டி வைக்கணும், இப்படி போட்டுக்கிட்டு ஆட முடியும்?
அவ போட்டுருக்கா இவ போட்டுருக்கான்னு நீ தான் வந்து புலம்பிக்கிட்டு கிடந்த. உள்ள பூட்டுறதுக்கு தான் நீ வாங்கினியா? நாக போட்டுக்கிட்டு ஆடுறதுக்கு இல்லையா?
ஆ ஏதாவது விசேஷத்துக்கு போட்டு போகலாம், சும்மா வீட்டில் போட்டுக்கிட்டு சுத்தினேன்னு வச்சுக்க எவனாவது ரோட்ல போகும்போது அப்படியே கொத்தோட பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடுவான். அப்புறம் காதும் போச்சு தோடும் போச்சுன்னு இருக்கணும்.
அதானே பார்த்தேன். நான் கூட நினைச்சேன் நீ நகைய போட்டு ஆடம்பரத்துக்கு போடல, அவளாம் போட்டிருக்காளே நம்மளும் போடணும், அது விசேஷத்துக்கு போடணும்னு நீ வாங்கியிருக்க. என்னத்த சொல்றது? ஏமா நீ அதை போட்டு காசு என்ன எவ்வளவுன்னு சொல்லுமா. வாமா.
உங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒன்று போதுமா, நூறு சென்மம் கேட்பேன் அந்த சாமிய. நான் ஏதோ சாதாரணமாக வாங்கி மாட்டுவோன்னு நினச்சேன். இந்த மனுஷனுக்கு பாரு எம்பிட்டு பெருசு வாங்கி கொடுத்துருக்குதுன்னு. இந்த ஆளை நான் அடிப்பேன் திட்டுவேன், ஆனால் எனக்கு ஒன்றுன்னா பார்த்து பார்த்து செய்யறதுல இந்த ஆளை அடிச்சுக்க முடியாது.
என்னம்மா ஏதோ லோனு கேட்க போறேன் நீங்க, என்னாச்சு?
ஆ கேட்டுட்டு தாங்க வந்தோம். அந்த ஜானகி பொண்ணு ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன்னுச்சு. ஃபோன் பண்ணோனையும் என்னன்னு பார்த்து வாங்க வேண்டிதான்.
நானும் இந்த மேஸ்திரி கிட்ட சொன்னேன், மாடு எதுவும் இருக்கா என்னன்னு சொல்லுங்கன்னு. கண்ணு குட்டியா இருக்கு அப்படின்றாங்க. இருபதாயிரம் ரூபாயாம்மா. அந்த மாதிரி வாங்கிக்கலாமா இல்ல கறவை மாடு தான் வாங்கணுமா?
அப்பா எதுக்குமே இப்போதைக்கு அகலக்கால் வேண்டாம்ப்பா. இப்போதைக்கு நம்ம ஒரு மாடு கறவை மாடு இருக்குது, ரெண்டு கன்றுக்குட்டி வாங்கிக்குவோம். அப்போ நம்ம வீட்லேயும் ஒன்று இருக்குது, அதனால் பிரச்சனை இருக்காதுப்பா. இப்போ ஐம்பதாயிரம் கிடைச்சாலும் சரி நாற்பதாயிரம் கிடைச்சாலும் ரெண்டு மாடு வாங்கலாம்லப்பா. கொட்டகை வேற போடணும் வைக்கணும், அதுங்களுக்கு தீனி எல்லாமே வாங்கணும்லப்பா. அதனால் நம்ம கன்றுக்குட்டியாகவே வாங்கிக்குவோம்.
சரிம்மா, அப்ப நான் அவர்கிட்ட அதே மாதிரி சொல்லிடுறேன். ஆ
ஆ சரிங்க.
அந்த அம்மா எதுவும் சொன்னுச்சா?
அந்த அம்மா தான் ஓவரா திமிரு பேச்சு பேசுதே. அப்பாடி அப்பா, அவங்களோட திமிரு தெனாவட்டெல்லாம் அவங்க கூட தான். என்னமோ அவங்க காசு பணம் வச்சிருக்க மாதிரி நம்ம கிட்டலாம் எதுவுமே இல்லாத மாதிரியும் பேசுறாங்க.
விடு விடு, இல்லாதப்பட்டவங்கனாலே அப்படித்தான். என்னைக்கா இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையும் ஒரு நாள்ல ஒரு நாள் மாறும். அப்ப பாத்துக்குவோம் விடு.
அதுக்குன்னு நம்ம பிள்ளைய பார்த்து இவெல்லாம் அன்னைக்கே மாடு மேய்க்க போவான்னு தான் தெரியும், இதுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு நீங்க காசு கட்டினீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி இலக்காரமா பேசுறாங்கங்க.
விடு, இப்போ அவங்க பேசுறதுனால நம்ம என்ன குறைஞ்சு போயிடுவோமா? ஆ, இப்போ என் புள்ள மாடு மேய்ச்சா என்ன, பன்னி மேய்ச்சா என்ன, அதுவும் ஒரு உயிரினம் தானே, அதுலேயும் காசு தானே, என்ன சும்மாவா?
அவங்க அவங்க வீட்லேயும் புள்ள குட்டின்னு ஒன்று வரும். அன்னைக்கு நம்ம பட்ட வேதனையை அவங்க பிள்ளைங்க செய்யும்போது புரியும்.
எதுக்குடி அந்த மாதிரி சாப விடுற? ஆ? நம்ம பட்ட கஷ்டம் எதிரி கூட படக்கூடாதுன்னு நினைக்கணும். அவங்களும் படணும்னு நினைச்சு பேசாத. அவங்க அவங்க பண்ற பாவமும் புண்ணியமும் அவங்க அவங்களுக்கு வந்து சேரும். அந்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணுச்சுங்க?
நம்ம தான் நல்லவங்களா இருக்கோம், நம்மளுக்கும் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம என்ன நினைச்சா பார்க்க முடியுது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம புள்ள நல்லா இருந்தா போதும். யார் எப்படி போனா நமக்கு என்ன, விடு.
ஐயோ டேய் மவனே, நீ கொடுத்து வச்சவன்டா. பாருடா எம்பிட்டு பெரிய வீடு. ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம ஊர்ல எவ வீடு இவ்வளவு பெருசு இருக்கு? ஏன்டா நம்ம வீடு இவங்க கார் நிறுத்துற இடம் மாதிரி இருக்கேடா. ஐயோ
ம் ஆமாம்மா.
ஐயோ, இந்த வீட்டுல சம்மந்தம் பண்றோன்னு தெரிஞ்சது அவளைத்தான். ஊர்ல அவள வாயை பொளந்துருவா. நான் இப்ப போன் பண்ணல இந்த கிழவி, ஏதோ அவ வீட்டுல ஐம்பது சவரன் போட்டதுக்கே அவ அந்த ஆட்டம் ஆட்டணும். என் பையனுக்கு ஒன்பது சவரன் போட்டு சீமையில இல்லாத சிங்காரியை கூட்டிட்டு வரேன் கூட்டிட்டு வரேன்னு இப்ப நான் கூட்டிட்டு வரேன் பாரு. ஐயோ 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 ஐயோ, வயித்தெரிச்சல் பட்டு சாவ போற அவ. அவள மூக்கு மேல விரல வைக்க போறாள்.
அத்தி அம்மா சுத்தி இருக்க நாயை பார்த்தா இன்னைக்கு கொத்தோட புடுங்க போது போலமா. ஐயோ, பணக்கார வீடு பணக்கார வீடுன்னு எப்படி கோத்து விட்டுருக்க பாரு நீ.
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. எங்கடா போறது? நாய்கிட்ட போய் கொத்தோட மாட்டி விட்டு விட்டுட்டு வாடா. ஐயோ காப்பாத்துங்க
ஐயோ, இவனுக்கு பொண்ணு பார்க்க வந்த கடைசியில எனக்கு பொண்ணே பார்க்க விடாத அளவுக்கு பண்ணிடுவான் போலங்க.
ஐயோ.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏச்சி நாயே போய் தொலை. எதுக்கு இப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்க? ஐயோ ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ சபதி, அம்மா சபதி,
ஏய் டெரர்ஸ், கம்முனு இருங்கடா, கம்முனு இருங்க. அதெல்லாம் நம்ம சொந்தக்காரவங்க தான். டெரர்ஸ் டெரர்ஸ், சைலண்ட் சொன்னேன், சைலண்ட்.
சபதி காப்பாத்துங்க சபதி. ஐயோ
ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. வீட்டுக்கு புது ஆள் வந்திருக்கீங்களா, அதான் கொஞ்சம் பயந்துட்டானுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அவனுக்கு பயந்துட்டீங்களா? நாங்க கோல வேலைக்கு போய் நிக்கிறோம்.
ஐயோ சம்மந்தி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, சரிங்களா? அவனுங்க ஒண்ணும் பண்ண மாட்டானுங்க, சரிங்களா? வாங்க.
ஐயோ முதல்ல அதுங்களை துரத்துங்க சம்மந்தி. ஐயோ திறந்துங்க.
ஏய், உள்ள இருந்து வர்றதுக்குள்ள பெரும் பாடு பண்ணிட்டீங்களாடா. ஆ பாரு சம்மதியமா எப்படி பயப்படுறாங்கன்னு.
அதுகளை விரட்ட சொன்னா இவன் அதுங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்கா. சமந்தி அதை கொஞ்சம் அனுப்புங்க சமந்தி.
ஏய், அவங்க வேற யாரும் இல்லடா, உன் அக்காவை கட்டிக்க போற மாப்பிள்ள தான், வேற ஒண்ணும் இல்ல. சரியா போங்க.
ஐயோ டே, என்னடா இது, நம்மள ஒரு மாதிரி பாக்குது. பின்னாடி ஒண்ணு குத்த வச்சு நம்மளையே குறுகுறுன்னு பாக்குதுடா. எந்த நேரத்துல பாயுன்னு தெரியலையாடா.
ஏம்மா கொஞ்சம் சதை இருந்தா கூட சதையை மட்டும் பிச்சுக்கிட்டு போவோம். முழு உடம்புல எலும்பு மட்டும்தான் இருக்கு. எனக்கு கடிச்சதுன்னா எலும்பு கூட மிஞ்சாதுமா.
ஐயோ
ஏய் சைலண்டா போங்கடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க. ஷோ. அப்பா போயிட்டானுங்கடா, எம்பட்டு சத்தம்.
என்ன சம்மந்தி, ஏதோ வீட்டுக்கு ஒண்ணு வளர்க்கலாம், இப்படி மூணு வளர்த்து வச்சிருக்கீங்களே. ஏதாவது ஒண்ணு புடிச்சாலும் விடாது போல இருக்கே. ஒவ்வொன்னு பாஞ்சுக்கிட்டு வந்துட்டு போட்டு பக்க பக்கன்னு பயமா போச்சு போங்க.
ஐயோ தப்பா எடுத்துக்காதீங்க, இவ்வளவு பெரிய வீடு கட்டி வச்சிருக்கோம். நம்ம எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்லயே இருக்கிறது கிடையாது, வெளியே போவோம் வருவோம். அதனால வீட்டுக்கு காவலா வேணும்ல.
அதுவும் சரிதாங்க. இதுதான் சொந்த பந்தம்னு சொல்லி வளங்க. ஐயோ ஆளு தெரியாம வந்தா அவ்வளவுதான், ஆளுக்கு எலும்பு கூட முழுங்காது போல இருக்குது.
சரி சரி வாங்க உள்ள வாங்க.
ஆத்தாடி ஆத்தா, அம்மா கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல போ. டேய் ஏண்டா அங்க போய் நின்னுட்டு இருக்க? உன் ஆத்தாவுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு போய் ஒதுங்கிட்ட பத்தியா?
அவன் தான் ஒரு சுயநலவாதியாச்சே அம்மா, இப்ப மட்டும் என்ன புதுசாவா பண்றான்.
வா வா உள்ள போவோம்.
வாங்க, உங்களுக்காக வீட்டுல எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, வாங்க.
வாரேன் சம்மந்தி, வாரேன். வாங்கடா. இம்பிட்டு பெரிய வீட்டை பார்த்து கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ள ஒரு காட்டு காட்டிருச்சுங்களே. அம்மாடி நினைச்சு பார்க்க முடியல. இந்த ஆளு மட்டும் ஒரு நிமிஷம் தவறி வந்திருந்தாலும் மொத்த சதையும் புட்டிங்கி எடுத்திருக்கோங்க போல இருக்கு.
ஏண்டாப்பா இம்புட்டு வேலையும் இழுத்து போட்டு பாக்குறியே, உங்க அம்மா அப்பாலாம் உன்னை நினைக்க மாட்டாங்களா? எங்க ஆத்தாலாம் என்னைய நினைச்சும் பார்த்தது கிடையாது. பையன் சாப்பிட்டானா வச்சானான்னு அவனுக்கு அத பத்தி கவலையும் கிடையாது. அதுக்கு நேர நேரத்துக்கு உடுத்துறதுக்கு துணி, நேர நேரத்துக்கு மூக்கு பிடிக்க சாப்பாடு இருந்தா போதும். உங்க அப்பா? எங்க அப்பா சின்ன வயசுல தவறிட்டாருங்க. இப்பெல்லாம் அவரை பத்தி நான் யோசிக்கிறது கூட இல்ல. ஏன்னா அந்த மனுஷன் போகும்போது பத்து ரூபா கூட சேர்த்து வைக்காம போயிட்டான் பையனுக்கு. அப்புறம் என்ன பண்ணி தொலைகிறது? என்னப்பா இப்படி சொல்ற? என்னதான் இருந்தாலும் அப்பா அப்பா இல்லையா? அட போங்கம்மா, அந்த காலத்துல நல்ல சம்பாத்தியம் எங்க அப்பனுக்கு. பத்து காசு சேர்த்து வைக்கிறத விட்டுப்புட்டு வருங்காலத்துல புள்ள குட்டின்னு உண்டாகும், அதுங்களுக்கு பத்தஞ்சு சேர்த்து வைப்போன்னு இல்லாம ஊர்ல உள்ள பொறுக்கி பயல்களெல்லாம் கூட்டிக்கிட்டு சரக்கு வாங்கி ஊத்திக்கிட்டு அவன் அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஊரா மூட்டு பயல்களுக்கெல்லாம் வாங்கி செலவு பண்ணா, இன்னைக்கு அவன் பையனுக்கு செலவு பண்றதுக்கு ஒரு நாடு இல்ல. அப்புறம் என்ன, வேலை வெட்டியும் இல்ல. அம்மாவும் நானும் ஒத்தையில ஒரு வா சோறு திங்கணும்னாலும் வேலை வெட்டிக்கு போகணுமே. எங்க அத்தா எந்த வேலைக்கும் போக மாட்டேன்னு வீட்டோட குத்த வச்சு உட்காந்துருச்சு. இனி அதை காப்பாத்தணும்னா அது எங்க நம்மள காப்பாத்த போகுது? அதனால நம்ம தான் காப்பாத்தணும்னு நான் வேலைக்கு வந்துட்டேன். நானும் சின்ன பொண்ணு அக்கா வீட்டுக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. அந்த அக்கா வீட்டுல சமையல் வேலை செய்வேன், அப்புறம் வண்டி ஓட்டுனா வண்டி ஓட்ட சொல்லுவேன். என்ன வேலை சொல்றாங்களோ மறுக்காம எல்லா வேலையும் செய்வேன்.
எப்பா, எனக்கெல்லாம் என் பையனை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுப்பா.
ஆனா என் ஆத்தா என்னைய விட்டுட்டு எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கும். ஆனா அதுக்கு தேவை காசு. இப்பயும் பாருங்க, இந்த அக்கா வீட்டுல எனக்கு மாசம் எட்டாயிரம் ரூபாய் தராங்க. எட்டாயிரத்துல எனக்கு ஒரு ரெண்டாயிரம் போக மீதி ஆறாயிரத்தை கொடுக்குறேன். அது அங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னா நமக்கு தெரியாது.
உனக்குன்னு எதுவும் எடுத்து வச்சுக்க மாட்டியா?
எனக்கு என்னம்மா, மூணு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்ல நாள் பெரிய நாளும் சின்ன பொண்ணு அக்கா வீட்டுல துணிமணி எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் ஏதாவது ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்துச்சுன்னா கறிசோறு ஆக்கி போடுறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு?
இப்படி வெள்ளந்தியா இருக்க.
அதுக்குன்னு என்னைய நான் வந்துட்டு ஈனா வேணா நினைச்சுக்காதீங்க. நானா கற்பூரமா நிப்பேம்மா. இல்லைன்னா இந்த அக்கா வீட்டுல இத்தனை வருஷம் குப்பை கொட்ட முடியுமா? எனக்கெல்லாம் சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு இருப்பேன். அவங்களுக்காக உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் செய்வேம்மா.
பிரியம்தா, நீ இறங்கிக்க, நான் அப்படியே வேலைக்கு போறேன்.
ஆ சரியா.
அடியே அமுதா, என்னடி அழகா இருக்குது, காதுல என்ன?
அக்கா, காது மாத்தல் வாங்கணும்னு சொல்லிட்டு காசு சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னேன்ல என் புருஷனுக்கு தெரியாம. அப்புறம் என் புருஷன் காசை கண்டுபிடிச்சி எடுத்துட்டதுக்கா. எடுத்துட்டு இப்போ அந்த ஆளும் கொஞ்சம் காசு போட்டு அப்புறம் என் பையனோட மோதிரத்தெல்லாம் போட்டு இந்தா இது வாங்கி கொடுத்தாருக்கா. நல்லா இருக்கா?
சும்மா சொல்லக்கூடாதுடி, அழகா இருக்கு. ஆரம்பமா இத்தனை நாள் வரைக்கும் ஒரு நகை எடுத்து கொடுக்கல, ஒரு குண்டுமணி எடுத்து கொடுக்கல, அப்படி இப்படின்னு. இப்ப பாரு எம்புட்டு அழகா இருக்கு, அசத்தி புட்டாரு.
ஆமாக்கா, நான் ஏதோ சிம்பிளா சின்னூண்டு இந்த பட்டை மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவோன்னு பார்த்தேன். அந்த ஆளு போய் பெருசா இதை தூக்கி விட்டது. எடுக்கிறதா எடுக்கிற பெருசா எடுன்னு நான் திட்டிக்கிட்டே இருந்தேன். யோ, பாக்குறவங்கள நாலு பேர் சிரிக்க மாட்டாங்களா, கிழவிக்கு போய் இதெல்லாம் தேவையான்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு. ஏண்டி உனக்கு என்ன அம்புட்டா வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு இதே எடு இதே எடுன்ட்டது.
என்ன உனக்கு வயசாகி போச்சு? இந்த காலத்துல வயசான பாட்டிங்களே எப்படி எப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு போகுதுங்க. விசேஷ காலத்துல பாரு நகையை அள்ளி போட்டுக்கிட்டு வராங்க. நீ என்னமோ உனக்கு என்ன அம்புட்டா வயசாகி போச்சு, போட்ட அனுபவி.
பையன் வேற நமக்கு வளர்ந்துக்கிட்டு வரான், இந்த நேரத்துல இதெல்லாம் போட்டுக்கிட்டா எதுவும் சொல்லுவாங்கன்னு தாக்கா.
ஐயய்யய்யய்ய, எட்டாவது தானடி படிக்கிறேன், என்னமோ பட்டப்படிப்பு படிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏங்க இப்படி வருத்தப்படுறவங்க உங்களுக்கு ஆசை இல்லைன்னா நீங்க வேணாம்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே? ஆசை இருக்கவங்க தானே வாங்குனீங்க, போட்டு அனுபவிங்க.
அதானே ஆசை இருக்குதானே, போட்டு அனுபவிடி. ஆத்தாடி, இது வீடா இல்ல மாளிகையா? ஐயோ, ஏய் பாத்தீங்களாடா?
ம், இவன் கொடுத்து வச்ச மாவராசன் எங்கிட்டோ இவனுக்கு மச்சம் இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு பெரிய வீடு அமையுமா? என்ன அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருங்க.
ஆ இந்த வாரங்க சம்மந்தி.
ஏண்டா அண்ணா, நம்ம வீட்டுல என்னமோ அம்மா சோபா வாங்கி போட்டேன் சோபா வாங்கி போட்டேன்னுச்சு. இதெல்லாம் எம்புட்டு ரேட்டு வரும் தெரியுமா? இந்த அம்மா வாங்கி போட்ட சோபாவுக்கு கால் தூசிக்கு கூட வராது. நீ மூடு, இல்லைன்னா வாங்க போற அம்மா. வாங்க வந்து உட்காருங்க.
கிட்ட சம்மந்தி, என் தங்க குட்டி என் மருமவ எங்க?
அந்த மேல இருக்கா, கிளம்பிட்டு இருக்கா, அந்த வந்துருவா. ராணி, ராணி, இதான் என்னோட மனைவி.
அந்த வந்துட்டேங்க.
ஓ அப்படிங்களா? அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அன்னைக்கு நீங்க மட்டும் வரல பாத்தீங்களா வீட்டுக்கு?
இல்ல சொந்தக்காரவங்க வீட்டுல விசேஷம், அதான் வர முடியல. உட்காருங்க.
அழகா இருக்கீங்க நீங்க.
நீங்களும் தான் உட்காருங்க. அன்னைக்கு வேற மாப்பிள்ளை வீடு பார்க்க வரும்போது வர முடியலையேன்னு எனக்கு ஒரே கவலை. இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டாங்களா, அதுவே போதும்னு இருந்தோம்.
சரிங்கம்மா, மருமவளை வர சொல்லுங்க, கண்ணுக்குள்ளேயே இருக்கா புள்ள.
கயல், கயல்,
நீங்களும் உட்காருங்க, ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க?
இருக்கட்டும் இருக்கட்டும், வாமா சீக்கிரம் வா.
நிஜமா சொல்ல போனா மருமக வீட்டுக்கு வந்துட்டு போனதுல இருந்து எங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷங்க. அதுவும் இல்லாம பொண்ணு வீட்டுக்கு வந்த நேரம் எங்களுக்கு ரொம்ப நாளா வர வேண்டிய பணம் ரெண்டு லட்சம் ரூபாய் உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா பாத்துக்கங்களே.
அது என்ன ரெண்டு லட்சம் நமக்கு தெரியாம? என் பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ சொத்து பத்துமே.
ஆமாங்க, என் மருமக ஆசை இல்லையா, வீட்டுக்கு வந்து காலடி வச்ச நேரமே எங்களுக்கு அத்தனை நாள் இழுத்து அடிச்சுக்கிட்டு இருந்த பணம் வந்துருச்சுங்க.
ஏம்மா நிஜமாவா?
அப்படி தாண்டா பிட்டு போடணும், அப்பதான் இவங்க கிட்ட எல்லாம் காடை தோட்ட முடியும்.
ம் ம் கலக்கு கலக்கு.
மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போறாரு?
கேட்டாலே ஒரு கேள்வி, எங்க அண்ணனுக்கு நட்டு போல்ட்ட கழட்டி விட்டாச்சு.
அதுங்க இந்த கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகியிருக்காங்க. உடனே வேலைங்க, நான் உடனே வேலை.
ஓ சேலரி அதெல்லாம்?
ஐயோ, எதையோ ஒன்று சமாளி சமாளிக்க வேண்டியதான். அதெல்லாம் வந்துட்டு ஜாயின் பண்ணும்போது தான் சொல்லுவாங்க.
எங்களுக்கு சொத்து பத்து ஊர் பட்டது கிடக்குங்க. பையன் தனியா வேலைக்கு போய் சம்பாரிச்சா அவன் காசுல தான் வீடு நிறையணும்னு இல்ல, தலைமுறைக்கு காசு இருக்குது, உட்காந்து சாப்பிடலாம்.
எல்லாரும் உக்காந்தான் சாப்பிடுவாங்க, எங்க அம்மா மட்டும் படுத்துக்கிட்டு சாப்பிடும். ஐயோ, எங்களுக்கு மட்டும் என்ன ஒத்த பொண்ணுதான் இருக்கா, அவளுக்கு தான் இது எல்லாமே.
ஏங்க அப்புறம் அதை சொல்லிட்டீங்களா?
என்னது
அதான் அதான் அதான்
அதுன்றாங்க இதுன்றாங்க, எதுன்னு தெரியலையே. என்னங்க என்ன விஷயம்?
புரோக்கர் உங்ககிட்ட சொல்லலையா?
ஐயோ, அந்த புரோக்கர் என்னத்த சொல்லி வச்சிருக்கான் இல்லை என்னன்னு தெரியலையே. இல்லைங்களேப்பா, என்னன்னு சொல்லுங்க சம்மந்தி.
நாங்க ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், அவளுக்கு தான் இந்த சொத்து பத்தி எல்லாமே. எங்க வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையா வேணும்னு தான் நான் கேட்டிருந்தோம். அதான் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
வீட்டோட மாப்பிள்ளையாவா? ம், இம்புட்டு சொத்து பத்து வரும்போது ம், வீட்டோட மாப்பிள்ளையா போனா என்ன தப்பு? ஆ, ஆ, வீட்டோட மாப்பிள்ளையாவே என் பையன் வந்துருவாங்க.
கசாப்பு கடையில ஆட்டை விட்டாச்சு, இனி காசு பார்க்க வேண்டித்தான். இவ்வளவு பெரிய வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா என்ன, இந்த வீட்டுக்கே கக்கூஸ் கழுவுனா என்ன? ம். அப்புறம் கல்யாணம் வந்து பெரிய மண்டபத்துல அப்படியெல்லாம் வைக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்கு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க. ம் ம். மண்டபத்துல வச்சாதான் எங்க வீட்டு வண்டவாளம் தெரிஞ்சிருமே. அப்புறம் கல்யாணம் நடக்காது. என் அண்ணனுக்கும் என் அம்மாவுக்கும் கர்மாதிதான் நடக்கும்.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தாங்க. ஒத்த பிள்ளைங்களை வச்சிருக்கோம், அதுங்களுக்கு செலவு பண்ணி ஆடம்பர கல்யாணம் பண்ணணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, அஹ், நாலு பேர் வர்றவங்க வந்துட்டு வாத்திட்ட போவாங்கன்னு நினைக்கிறீங்க. அஹ், ஏதாவது ஒன்று நாளும் குறை சொல்லிட்டு தான் போவாங்க. அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு சோத்தை போட்டு அவங்கள பத்திரிக்கை வச்சு அங்கே அலைஞ்சி இங்கே அலைஞ்சி எதுக்கு அந்த சிரமம்? அஹ், பெசாட்டுக்கு நம்ம வீட்டில் சிம்பிளாக நீங்கள் நான் அப்புறம் சம்மந்தி அம்மா அப்புறம் இந்த பசங்க இதுங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நல்ல கல்யாண ஒரு கோவிலில் வச்சு பண்ணிவிட்டு அஹ், நம்மளே எல்லாத்தையுமே முடிச்சுக்கலாமே. எதுக்கு சும்மா வெட்டி ஆடம்பர தண்டை செலவலாம்?
அதுக்குன்னு பிள்ளைங்களை வச்சிருக்கோம், இதுங்களுக்காக பெரிய ஆடம்பர செலவு பண்ணணும்னா எப்படி? அப்புறம் இத்தனை வருஷம் நம்ம சம்பாதிச்சதே வேஸ்டா போயிடுமே.
நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தாங்க. ஆனாலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வெட்டி ஆடம்பர தண்ட செலவுங்க. ஒரு பூ எடுத்துக்கிட்டாலும் நூறுரூவா இரநூறுவா சொல்றாங்க. அதுக்கு செலவு பண்ற காசுல இந்த பிள்ளைங்களுக்கு தொழில் வச்சுக்கோங்க, இல்ல ஏதாவது ஒன்று படிக்கங்கன்னு கொடுத்தா அதுங்களுக்கு செலவு பண்ணா ஒரு நியாயம். ஊர்ல உள்ள அவனுக்கெல்லாம் செலவு பண்ணி எதுக்கு? ஆ?
ஆ, நீங்க சொல்றதும் சரிதான்.
நம்ம ராத்திரியும் பகலுமோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஊர்ல உள்ளவன் திங்கிறதுக்கு எதுக்கு? அதுக்கு நம்ம பிள்ளைங்க சொந்த பிள்ளைங்க தின்னுட்டு போயிடட்டும்.
ஆ, சரிங்க.
ஆ, சரி, இப்போ எப்போ கல்யாணம் அந்த மாதிரி?
கல்யாணத்துக்கெல்லாம் பெருசா நம்ம எதுவும் பண்ண போறதில்ல. அதனால இந்த வாரத்திலேயே ஏதோ ஒரு நல்ல நாள் பார்த்து நம்மளே கோயில வச்சு தாலியை கட்ட முடிச்சுப்புட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
அதுக்குன்னு இம்புட்டு சிம்பிளாவா?
சிம்பிள்னு நினைக்காதீங்கம்மா. இதுல எம்புட்டு சிக்கனமா பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
எச்சு கையிலேயே காக்கா ஓட்டாத ஆளு எங்கம்மா. எங்கம்மா கிட்ட போய் ஆடம்பரம்லாம் ம்ஹும்.